வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபிலாம் சாப்பிட்டீங்களா? Right, okay. கிட்டத்தட்ட ஒரு வாரம் நம்மளை பயம் காமிச்ச இந்த புயல் போயிடுச்சு. சென்னைக்கு அதிக பாதிப்பு தான். எந்த இடத்துலன்னா வேளச்சேரி, டிவியில் பார்த்துருப்பீங்க, மடிப்பாக்கம், ராம்நகர், அங்கெல்லாம் ரொம்ப வீட்டுக்குள்ளே தண்ணி போயிடுச்சு. இந்த வாட்டி கடவுள் புண்ணியத்தில் நீங்கள் வேண்டுனீங்களா என்ன தெரில, கிட்டத்தட்ட அந்த பாத்ரூம் ஃபுல்லாகிட்டு ஒரு சென்டிமீட்டர் கூட கிடையாது, ஒரு கொஞ்சோண்டு அப்படியே இறங்கிடுச்சு. வீட்டுக்குள்ளே வந்திருந்தால் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். என்ன சூரியன் வந்திருக்காது, வீடு ஃபுல்லாக நான் க்ளீன் பண்ண வேண்டியதாக இருக்கும். அந்த வேலை எனக்கு மிச்சம். பரவாயில்ல, கடவுள் காப்பாற்றிட்டாரு. வருஷா வருஷம் ஒரு பயம் இருந்துனே இருக்கும். வருஷத்துக்கு 2 தடவை 3 தடவை. என்ன வீடு கொஞ்சம் ஹைட்டு தூக்கணும், சூரிய ரூம் ஹைட் தூக்கின மாதிரி எல்லாம் ஃபுல்லாக தூக்கணும்னு பார்க்குறேன். சரி, தூக்கி என்ன பண்ணுறது, சும்மா தான் இருக்க போது சொல்லிட்டு அப்படியே வச்சுட்டேன். சூரிய ரூம் மட்டும் ஹைட் தூக்கி வச்சுட்டேன், he safety. அவன் கேட்டான், பாபு வீட்டுக்குள்ளே தண்ணி வரும். அவனுக்கு ஒரு பயம், ஏன்னா கட்டில் உட்கார வச்சுட்டு கட்டில் தூக்கி உட்கார வைக்கிறது கஷ்டம். அவனை ஒரு செகண்ட் உட்கார வச்சிடலாம், ஆனால் அந்த வலி அவனுக்கு 4-5 நாள் இருக்கும். அப்புறம் ஒரு சிஸ்டராக பிரதராக தெரில ஐடியா சொல்லியிருந்தீங்க. ஆனால் ஒரு கயிறு எடுத்துங்க, ஃபேன் எடுத்துருங்க. அந்த ஃபேன் அந்த கொக்கியில் வந்து கயிறு போட்டு அந்த கயிறை அப்படியே வர வச்சுட்டு சூரியன் நடுவில் உட்கார வச்சு 4 பக்கம் கயிறு கட்டி அப்படியே தூக்கி கட்டில் உட்கார வைங்க அப்படி சொல்லியிருக்கீங்க. நிறைய ஐடியாலாம் சொல்லியிருந்தேன், ரொம்ப ரொம்ப thanks. ஒன்றும் இல்லை, அவனுக்கு தம்பிக்கு என்ன பிரச்சனைனா, தூக்குறப்போ அவன் உட்காந்து உட்காந்து இப்படி தான் உட்காந்துருக்கான், இப்படி தான் உட்காந்துருப்பான் மேக்ஸிமம். இப்படி உட்கார முடியாது அவனால், இப்படி தான் உட்காந்துருப்பான், இப்படி தான் உட்காந்துருப்பான். தூக்குறப்போ நிமிருதா, தூக்குறப்போ அவன் நிமிரப்போ இந்த முதுகு கீழே அவனுக்கு தாங்க முடியாத வலி ஏற்படும். ஏன்னா ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் காலை மடக்கிட்டு ஒரு 2 மணி நேரம் கால் மடக்கிட்டே இருந்துட்டு டக்குன்னு கால் நீட்டி பாருங்கள், எப்படி வலிக்கும். ஆனால் அவன் கிட்டத்தட்ட ஒரு 30 வருஷம் 35 வருஷமாக அப்படியே தான் பெண்ட் பண்ணியே தான் உட்காந்துட்டான். ஏன்னா அவனுக்கு ஸ்பைனல் கார்டு பெண்டு. அதனால தான் எனக்கு பயம். ஒரு படிக்கட்டு நான் ஒரு வாட்டி அவனை இறக்கிட்டு நான் பட்ட அவஸ்தையும் நான் ஒய்ஃப் பட்ட அவஸ்தையும் ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. ஓகே, அது வந்து சரி பண்ண முடியாது. நிறைய பேர் சொன்னாங்க, திருவண்ணாமலையில் வந்து நுட வைத்தியம்னு ஒன்று இருக்குது, அங்கே போய் கேட்க சொல்லியிருந்தாங்க. கேட்டதுக்கு அவங்க சொன்னாங்க, ஏன் ஆப்ரேஷன் பண்ணாமல் தான் சரி பண்ண முடியும், ஆப்ரேஷன் பண்ண அப்புறம் அது பண்ணி இது பண்ண சரி பண்ண முடியாது, பிறவிலே இருக்கிறதால ரொம்ப கஷ்டம். என்ன ஸ்பைனல் கார்டு மட்டும் கொஞ்சம் அவனுக்கு சரியாயிடுச்சுன்னா ஸ்பைனல் கார்டில் L2 L3 சொல்லுவாங்க, நம்ம சரியாக தெரில. அந்த இடத்துல வந்து ஆப்ரேஷன் பண்ணாங்க அவனுக்கு. ஆப்ரேஷன் பண்ணி தான் உள்ளதும் போச்சு நொல்ல கண்ணான்ற மாதிரி டாக்டர்கள் மீறி கடவுள்கள் மீறி ஒரு சக்தி இருக்குது. கடவுளாலே சரி பண்ண முடியாது, டாக்டராலே சரி பண்ண முடியாது. சில பேர் அப்படியே இருக்க வேண்டியது தான், என்ன பண்ணுறது.
கஷ்டமாக தான் இருக்கும். என்ன பண்ணுறது, வாழ்க்கையில் இது கடந்து போகும்னுவாங்க. இதுவும் கடந்து போகும், ஆனால் எதுவும் மறந்து போகாது. வலிகளும் மறந்து போகாது, பட்ட வலிகளும். அது உங்கள் லைஃப்லேயும் நடந்திருக்கும் இல்லையா? ரைட். எப்படியோ மழை நின்று போச்சு. ஆனால் புயல் நின்று போச்சு, போயிடுச்சு. மழை வந்து இருக்குது, ஒரு 2 நாள் மழை இருக்குது, லைட்டாக மழை இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. லைட்டாக இருந்தால் பிரச்சனையே கிடையாது நம்மளுக்கு, லைட்டாக இருந்தால் பிரச்சனையே கிடையாது. நேற்று ஒரு பிரதர் என் மேலே ரொம்ப பாவப்பட்டு சொல்லியிருந்தார். ரொம்ப ரொம்ப thanks brother. ஒரு பாபு அண்ணா ஃபோன் எடுத்துன்னு மழையில் எங்கேயும் அங்கேயும் ஓடிட்டு இருக்கார் ஒரு 10 ரூபா கோசரன்ட்டு. ஆமாம் பிரதர், எல்லா வேலையும் கஷ்டம்தான், யூடியூபும் கஷ்டம்தான். உடனே யூடியூப்பில் வருமானம் எவ்வளோன்னு கேட்டுறாதீங்க. பெருசாலாம் நம்மளுக்கெல்லாம் கிடையாது, சத்தியமாக பெருசாக கிடையாது. யூடியூப் வருமானம் யூடியூப் பற்றி சொல்லக்கூடாது. சில பேர் பொய்யெல்லாம் சொல்லுவாங்க, பொய் சொல்ல விருப்பம் இல்லை, சொல்ல விருப்பம் இல்லை. பெருசாக வரலைங்க எனக்கு, சத்தியமாக பெருசாலாம் ஒன்றும் கிடையாது. ஒரு ரொம்ப ரொம்ப கம்மி தான். ஏதோ இந்த வரட்டுமே, என் தம்பி யூரின் செலவு, யூரின் பேக் செலவுக்கு, ஏதோ ஒரு செலவுக்கு ஆகட்டும், யூரின் பை, யூரின் பேக்கு, வீட்டு செலவுக்கு, தக்காளி வெங்காயம் வாங்குறதுக்கு நம்ம தள்ளி போயிடலாம். ஒரு குறிப்பிட்ட வயசு வரைக்கும் நம்மளால் வேலை செய்ய வரைக்கும் வேலை செய்யணும். ஆக்சுவலாக 58 வயசு ரிட்டையர் ஆக வேண்டியது, நான் 55 வயசு ரிட்டையர் ஆகிட்டேன். ஒரு 3 நாள் முன்னாடி வந்து அம்பத்தூர் சாய்பாபா கோயில் போயிட்டு வந்தேன் இல்லையா? நான் வேலை செஞ்ச இடத்தெல்லாம் காமிப்பேன். ஒரு 10-15 வருஷம் அந்த இடத்துல வேலை செஞ்சேன், அந்த இடத்துல காமிச்சேன். இப்போல்லாம் கம்பெனி மாறிடுச்சு. அப்போல்லாம் கொஞ்சம் ஒரு 30, 35, 40, 45, 50 வயசு நல்லா எனர்ஜெட்டிக்காக இருந்தேன். அந்த 50 வயசு தாண்டினால ஆட்டோமேட்டிக்காக உடம்பு டல்னஸ் ஆகிடும். உங்களுக்கு எப்படி அது உங்களுக்கு கண்டுபிடிக்க முடியும்னா, படியெட்டு கடகடன்னு இறங்கும், கடகடன்னு ஏறும். ஆனால் ஒரு 50 வயசு மேலே ஆட்டோமேட்டிக்காக இறங்குறது வந்து ஒன் பை ஸ்டெப்பாக இறங்கும். எனக்கு அப்படி தான் இப்போ கடகடன்னு இறங்க முடியாது, step by step by step by ஸ்டெப்பாக இருக்கணும். ஸோ இப்போது நீங்கள் ஏன்னா இவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த மாதிரி யூடியூப் எடுத்துன்னு சுற்றுறீங்கன்னா, எனக்கு ஒரு ஹாபியாக போயிடுச்சு, ஒரு சந்தோஷமாக போயிடுச்சு. மழை பெஞ்சிச்சுன்னா நிறைய பேர், அண்ணா வீட்டை விட்டு வெளியே வாங்க வராதிங்கண்ணா அப்படின்னு சொன்னேன். ஓகே, நான் வீட்டை விட்டு ஜஸ்ட்டு அப்படியே போயிட்டு இதுக்குன்னு போக மாட்டேன். ஒரு காய்கறி வாங்குறதுக்கு, ஒரு வெங்காயம் வாங்குறதுக்கு அப்படி போகிறப்போ தண்ணி அப்படியே போயிட்டு வீடியோ காமிச்சிட்டு வருவேன். ஏரி கரையை காமிப்பேன், நம்ம தெருமுனையை காமிப்பேன், செக் போஸ்ட்டை காமிப்பேன். எவ்வளோ தண்ணி இருக்குது பாருங்கள், எவ்வளோ தண்ணி. நீங்களும் பார்க்குறீங்க இல்லையா? கஷ்டம்தான், நான் எங்கன்னா வீழ்ந்துருவேன், எதனா ஆகிடும் நீங்கள் சொல்கிறது கஷ்டம்தான், புரியுது. இருந்தாலும் அந்த வீடியோ நீங்கள் பார்க்கணும் இல்லையா? ஏங்க இந்த சன் நியூஸ் நிருபர்கள், தந்தி நிருபர்கள்லாம் மழையில் இவ்வளோ இவ்வளோ தண்ணியில் சன் நியூஸுக்காக உங்களுடைய கோபாலகிருஷ்ணன், அப்புறம் தந்தி நியூஸுக்காக சொல்கிறாங்க இல்லையா? அவங்களும் ஆளுங்க தானே. அவங்கள மாதிரி நான் ட்ரை பண்ணேன். அவங்க 100% பண்ணுறாங்கன்னா நான் ஒரு 10% தான் பண்ணுறேன், அவ்வளோதான். அவங்கெல்லாம் கிரேட், பெரிய சேனல் ஒர்க் பண்ணுறாங்க. நம்மளது சின்ன சேனல். நான் நிறைய சேனலில் வாய்ப்பு கேட்டு போனேன், எந்த சேனலும் எனக்கு வாய்ப்பு கொடுக்கல. நானே ஒரு சேனல் ஆரம்பிச்சிட்டேன், suresh babu 250ன்ட்டு.
புது யுகம் ஒரு சேனல் நான் போயிருந்தேன், புதிய தலைமுறை. அந்த சேனலில் டான்ஸு இதெல்லாம் போட்டிருந்தாங்க, அதை பார்த்துருப்பீங்க நீங்களும். புதிய தலைமுறை நானும் சிம்பு மதனும் டான்ஸ் ஆடணும், கெஸ்ட் ரோல், அதாவது ஃபைனலி கிராண்ட் ஃபினாலே அது வந்து போன வாரம் நடந்துச்சு. நான் உங்ககிட்ட சொல்ல, அந்த கிராண்ட் ஃபினாலே வந்து எங்களை வந்து என்னையும் சிம்பு மதனும் ஸ்பெஷல் பர்ஃபார்மன்ஸுக்கு கூப்பிட்டுருந்தாங்க. நாங்கள் போயிருந்தோம். அந்த வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஃபுல்லாக எடுத்து நான் போட்டிருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு 15,000 பேர் நம்ம அந்த வீடியோஸ் பார்த்துருக்காங்க. 10,000 15,000 ஆனால் பார்த்துருக்காங்க. ஓகே. ஆனால் இந்த வந்து போன வாரம் டெலிகாஸ்ட் ஆச்சு. நான் சொல்லலை, யார்கிட்ட உங்ககிட்ட சொல்லலை. ஏன்னா நாங்கள் வந்து ஸ்பெஷல் பர்ஃபார்மன்ஸ் பண்ணோம், நாங்கள் கண்டஸ்டன்ஸ் கிடையாது. நாங்கள் பண்ண ப்ரோக்ராமு ரிலே ஆகுமா ரிலே ஆகாதான் எனக்கு டவுட்டு, அதுக்கோசம் நான் சொல்லவே இல்லை. ஆனால் சிம்பு மதன் வந்து ஆனால் டிஆர்னா வர ஞாயிற்றுக்கிழமை நைட்டு 8லேருந்து 9 கிராண்ட் ஃபினாலே போதுன்னா புதுயுகம் சேனலில் கண்டிப்பாக பாருங்கன்னு சொன்ன போல. நம்மளுக்கு சேனலில் புதுயுகம் வரல, சூரியக்கிட்ட போனால் அந்த சேனலில் புதுயுகம் வரல. சரி மதன் நீ இது பிரைமோ இதில் பார்க்குறான், சரி மதன் நீ பாரு, பார்த்துட்டு அதை வீடியோ எடு, நம்ம டான்ஸ் ஆடுற வீடியோ எடு, வீடியோ எடுத்து அனுப்பு, நான் வீடியோவில் போகிறேன்னு. சனிக்கிழமை ப்ரோக்ராம் போகிறதாங்க போடல, ஞாயிற்றுக்கிழமை போகிறாங்க போட்டிருக்காங்க. சிம்பு மதன் ரொம்ப வெயிட் பண்ணியிருக்காரு. வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்த்துட்டு மெசேஜ் அனுப்பிச்சிருக்காரு. அது எப்படி இந்த மெசேஜ் உங்கள்கிட்ட காமிக்கிறது? டிஆர்னா சாரிண்ணா, நம்ம டான்ஸ் பண்ண ப்ரோக்ராம் டிவியில் வரவே இல்லை, நான் மறுநாள் டைரக்டர்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்குறேன்னாரு. ரிப்ளை டைப் பண்ணியிருந்தார் வாட்ஸ்அப்பில். நான் பண்ணேன், மதன் உற்று மதன், நம்மளுக்கு அவ்வளோதான் விட்டுரு. ஏன்னா புதுயுகம் சேனலில் வந்து கிராண்ட் ஃபினாலுக்கு அவங்கள தான் காமிப்பாங்க. ஸ்பெஷல் பர்ஃபார்மன்ஸ் நம்மளை கூப்பிட்றாங்க, நம்ம டான்ஸ் ஆடணும், அவங்களும் சந்தோஷப்பட்டாங்க, வந்துட்டோம். அதாங்க நம்ம வைத்யா சாரு, அப்புறம் வந்து SN Surender sir, அவங்க கூட நான் வீடியோ போட்டிருப்பேன். தினேஷ் மாஸ்டர், ஆமாம். அந்த ப்ரோக்ராம் வந்து நம்மளுடைய சேனலில் ஒரு 10,000 15,000 பேர் பார்த்துருக்காங்க. ஆனால் புதுயுகம் சேனலில் செமிஃபைனல் நான் பார்த்தேன், மொத்தமே 5 நாளைக்கு 1000 பேர் தான் பார்த்துருக்காங்க. வேணா எடுத்து பாருங்கள், புதிய சேனலில் ஆடவா பாடவா நிகழ்ச்சி போட்டு பாருங்களேன், எவ்வளோ வியூஸ் போகுதுன்னு தெரியும். 1000, 1200, 700 அது மாதிரி தான் போயிருக்கு. அது நம்ம சேனல் பரவாயில்லையே, புரியுதுங்களா? நான் அந்த புதுயுகம் போட்டு அந்த வீடியோலாம் காமிச்சு நம்ம சேனலில் suresh babu 250ல் 10,000 15,000 பேர் பார்த்துருக்காங்க. ஆனால் அவங்க வந்து அவ்வளோ பயங்கரமான செட்டுங்க, அவ்வளோ ஃபுல் ஏசி, பயங்கர கேமரா, டெக்கரேஷன் அதெல்லாம் பண்ணி மொத்தமாக 1000 பேர் தான் பார்த்துருக்காங்க. நான் அது பெருமைக்கு சொல்லலை, நான் அவர்கிட்ட சொன்னேன், மதன் பரவாயில்ல மதன், நம்ம ப்ரோக்ராம் இல்லைன்னா கூட பரவாயில்ல, நீ ஏன் கவலைப்படுற, நம்ம சேனலில் நாம் போயிட்டு வந்தது நம்ம மக்களுக்கு தெரியும், அதை நான் போட்டிருக்கேன், அவங்க பார்த்துருக்காங்க, ஒரு 10,000 15,000 பேர் பார்த்துருக்காங்க. ஆனால் புது யுகத்தில் போய் இப்போ நான் அமிச்ச லிங்க்கு பார்த்தேன், நான் வெறும் 1000 பேர் தான் பார்த்துருக்காங்க. அது என் சேனலில் பரவாயில்ல, ஒரு செலவும் கிடையாது நம்மளுது. எடிட்டிங் கூட இருக்கா யாருமே கிடையாது, நானே வீடியோ எடுத்து நானே போடுறேன், அது பார்க்குறாங்கன்னு.
ஒரு மாதிரி ஆகிட்டார் சிம்பு மதன். அவர் எவ்வளோ முயற்சி பண்ணிட்டு இருக்காரு, எப்படின்னா நம்மளது டிவியில் வரணுன்ட்டு. Already is Vijay TV actor, எல்லா டிவிலும் போயிட்டு வந்தார் ஒரு கட்ட காலத்தில். அப்புறம் இப்போ வந்து நம்மளுடைய சேனல் மூலமாக எல்லாருக்கும் தெரிய ஆரம்பிச்சிருக்காரு. சொல்கிறாரு, நான் போன சொன்னால் சொல்லும் சரி, எங்கன்னா ஒரு ப்ரோக்ராம் போனாலும் சரி, நீங்கள் Suresh Babu 250 channel நீங்கள் வந்தீங்களேன்னு சொல்கிறது ரொம்ப பெருமையாக இருக்கு. நான் எல்லா பெருமையும் எனக்கு இல்லைப்பா, சப்ஸ்கிரைபர் தான். அவங்க சில பேர் வந்து பேசுவாங்க, சில பேர் பேசுறது தயங்குவாங்க, அதான் சொன்னேன். ஸோ மற்றவங்க சேனலில் போய் நான் தொங்குறத விட என்னுடைய சேனலை ஆரம்பித்து இப்போ உங்கள் மூலம் நான் நிற்கிறது எனக்கு சந்தோஷம்தான். என்ன சொல்கிறீங்க? சேனல் கிடச்சா வாய்ப்பு சந்தோஷம் தான். விஜய் டிவிலாம் வாய்ப்பு கிடைச்சா சந்தோஷம்தான். அவ்வளோ சீக்கிரம் தரமாட்டாங்க. திறமை மட்டும் இருந்தால் போதாது, அதிர்ஷ்டமும் சேர்ந்திருந்தால் தான் லைஃப்பில் பிறலாக முடியும். வெறும் அதிர்ஷ்டத்தை நம்பினாலும் வெளியே வர முடியாது, கூட திறமையும் இருக்கணும். நம்மக்கிட்ட ஓரளவு எனக்கு மிமிக்ரி பண்ணுற திறமை இருக்குது. எல்லா ஆர்டிஸ்ட்டு மாதிரி நீங்கள் டிக்டாக்ல என்ன பார்த்துருப்பீங்க, பாண்டியன் சார், அப்புறம் வந்து விஜயகாந்த் சார், மோகன்லால் சார், எல்லாரையும் நான் கெட்டப் போட்டு பண்ணியிருக்கேன். டிக்டாக் நிறைய பார்த்துருப்பீங்க. மிமிக்ரியும் பண்ணுவேன் எல்லோரும் மாதிரியும். ஆனாலும் நம்மளுக்கு ஒரு சரியான வாய்ப்பு கிடைக்கல. வாய்ப்பு கிடைச்சாதான் பார்க்கணும், சான்ஸ் கிடைச்சாதான் டெண்டுல்கரை. இல்லை டெண்டுல்கர் யாருன்னு தெரியாது இல்லையா? அவர் நல்லா விளையாட சொல்லிட்டு நல்ல வாய்ப்பெல்லாம் கொடுத்துருக்காங்க, அவர் சான்ஸு. இப்போ அவங்க பையன் நல்லா கிரிக்கெட் விளாட்றாரு. ஏன்னா அவர் ஏலத்தில் கூட எந்த டீமும் எடுக்கலையா, ஏன்னா லக்கு இல்லை. அதிர்ஷ்டமும் திறமையும் சேர்ந்து தான் வாழ்க்கையில் உயர முடியும். வெறும் திறமை தான் முடியாது, அதிர்ஷ்டம் தான் முடியாது. ரெண்டும் கலந்து இருந்தால் தான் நம்ம வாழ்க்கையில் உயர முடியும். கடின உழைப்பும் தேவை, அதிர்ஷ்டமும் தேவை. சினிமாவில் எவ்வளோ பேர் ட்ரை பண்ணுறாங்க. நம்ம விஜயகுமார் சன் இருக்கார் இல்லையா, அருண் விஜய், எவ்வளோ முயற்சி பண்ணுறாரு வெளியே வர்றதுக்கு. ஒரு கட்ட காலத்தில் வந்து தீபக் இருக்கார் இல்லையா, பிக் பாஸில் தீபக், அவரும் அப்புறம் வந்து சிவகார்த்திகேயன் ஒன்றா வந்தவங்க தான். ஏங்க அவ்வளோ போயிட்டீங்க? நம்ம வடிவேல் சேகர், என் ஃப்ரெண்டு வடிவேல் சேகர், அவரும் சிவகார்த்திகேயன், வடிவேல் பாலாஜி விஜய் டிவியில் ஒன்றா போனாங்களாம். ஒன்றா போகிறப்போ சிவகார்த்திகேயன் சார் வந்து மிமிக்ரிலாம் பண்ணுவாராம். ஆனால் அந்த இடத்துல யார் செலக்ட் ஆயிருக்காங்கன்னா வடிவேல் பாலாஜியும் வடிவேல் சேகரும் செலக்ட் ஆயிருக்காங்க. சிவகார்த்திகேயன் சார் ரிஜெக்ட் ஆகிட்டாங்க. அப்புறம் சிவகார்த்திகேயன் சார் கூடலாம் இவர் வந்திருக்காரு, யார், நம்ம வடிவேல் சேகர். அதான் ஒரு கட்டம். அப்போ வந்து சிவகார்த்திகேயன் சாருக்கு நல்ல திறமை இருந்திருக்கு, அதிர்ஷ்டம் கொஞ்சம் கம்மியாக இருந்திருக்கு. சரியான சமயத்தில் லக்கு வந்துச்சு, டாப்பில் போயிட்டார். இவங்க திறமை இருக்குது, 30 வருஷம் இது ஃபீல்ட்லேயே தான் இருக்காங்க. நம்ம வடிவேல் சேகர், விஜயகாந்த் குமார் எல்லாமே. அதான் எல்லாத்துக்கும் டைம் வேணும். எனக்கும் டைம் நல்லா இருந்துச்சுன்னா மேலே வருவேன், இல்லாட்டி இவங்களுடைய அழகாக ட்ராவல் பண்ணி போயினே இருப்பேன். நன்றி, வணக்கம். நான் சொன்னது உண்மை தானே? லைஃப்பில் வந்து ஜெயிக்கிறதுக்கு முக்கியமாக தேவை திறமையும் வேணும், அதிர்ஷ்டமும் வேணும் இல்லையா? இல்லை கடின உழைப்பு திறமை மட்டும்தான் வேணும்னா, நான் கொருக்குப்பேட்டையில் ஒரு அண்ணனை பார்த்தேன். சின்ன வயசுலேருந்து பார்த்துட்டு இருக்கேன். நான் ஒரு 10 வயசுலேருந்து பார்த்துருக்கேன். எனக்கு இப்போ 55 வயசு, 35 வருஷமாக பார்க்குறாரு. நல்ல மனுஷன், சிகரெட் பிடிக்க மாட்டார், தண்ணி அடிக்க மாட்டார், ஆட்டோ ஓட்டுறாரு. இன்னமும் ஆட்டோ ஓட்டின்னு இருக்கார். இன்னும் ஒரே ஒரு ஆட்டோ விற்றுட்டு மறுபடியும் ஒரு ஆட்டோ விற்றுட்டு ஒரு அதே தான். மேற்கொண்டு அவர் வரல. அவர் கடின உழைப்பு உழைக்கிறாரு, வீட்டுக்கெல்லாம் உழைக்கிறாரு. ஆனால் அவர் உழைப்பு உழைப்போடு தான் இருக்குது.
அதான் சொல்கிறேன். அவன் நினச்சிருந்தான், அது இங்கே இருக்கும் ஃபேக்ட், அவ்வளோதான். இன்னும் அதான் இருக்கும். அதிர்ஷ்டம் தான் மட்டும்தான் டாப்பில் வர முடியும். நீங்கள் என்ன சொல்கிறீங்க? வாழ்க்கைக்கு தேவை அதிர்ஷ்டமாக, திறமையாக, கடின உழைப்பா? இந்த மூணு சேர்ந்தா ஒரு ஆளால் மேலே வர முடியும். ஓகேவா? நான் ஏதோ ஒன்று பேச போய் ஏதோ ஒன்று ஆயிடுச்சு. Thank you. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.